ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான கொஸ்டின் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து இது வந்து TET exam எழுதுகிறவங்களுக்கு மட்டும் இல்லை, குரூப் 2 குரூப் 4 எழுதுகிறவங்களுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம இது வரைக்கும் எதை பார்த்துன்னு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் வகுப்புலேருந்து தான் பார்த்துட்டு வந்திருக்கோம். ஆறாம் வகுப்பில் வந்து நேற்று வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸில் ஃபஸ்ட்டு லெசன் பார்த்தோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக செகண்ட் லெசன் பார்க்கலாம். செகண்ட் லெசனில் என்னென்ன கொஷின்ஸ்லாம் இருக்குது, எப்படிலாம் படிக்கலான்றத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம எல்லோரும் வந்து ஒன்றா சேர்ந்து படிப்போம். கண்டிப்பாக வந்து அரசாங்க வேலையை கண்டிப்பாக வாங்குவோன்ற நம்பிக்கையோடு கண்டிப்பாக படிங்க. சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ஆறாம் வகுப்பில் அறிவியல் பாடம் அலகு 2 தான் பார்க்க போகிறோம். விசையும் இயக்கமும் அந்த லெசன் தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஷின் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா, காலத்தை பொறுத்து ஒரு பொருளின் நிலை மாறுமெனில் அது இயக்கம் எனப்படும். இயக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலத்தை பொறுத்து ஒரு பொருளின் நிலை மாறுமெனில் அது இயக்கம் எனப்படும். செகண்ட் கொஷின் பாருங்கள். ஒரு பொருள் ஒரே இடத்தில் இருக்கும் எனில் அது ஓய்வு நிலை எனப்படும். ஓய்வு நிலை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருள் ஒரே இடத்தில் இருக்கும் எனில் அது ஓய்வு நிலை எனப்படும். தேர்ட் கொஷின் பாருங்கள். பொருள்களின் மீது உயிருள்ள அல்லது உயிரற்ற காரணிகளால் செயல்படுத்தும் போது தள்ளுதல் அல்லது இழுத்தல் செயல்களே விசை என அழைக்கப்படுகிறது. விசைனா என்னன்னு கேட்கலாம், இல்லைன்னா தள்ளுதல் இழுத்தல் போன்ற செயல்கள் வந்து எப்படி நடக்குது அப்படின்றதையும் கேட்கலாம் கொஷின்ஸில். பொருளின் மீது உயிருள்ள அல்லது உயிரற்ற காரணிகளால் செயல்படுத்தும் போது தள்ளுதல் அல்லது இழுத்தல் செயல்களே விசை என அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட்டு ஃபோர்த் கொஷின் பாருங்கள். விசைகள் பார்த்திங்கன்னா இரு வகைப்படும். விசைகள் இரு வகைப்படும். என்னென்ன விசைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடு விசைகள், தொடா விசைகள். தொடு விசைகள், தொடா விசைகள். அதாவது வந்து விசைக்கு வந்து மைண்ட் மேப் வந்து ரொம்ப அழகாகவே கொடுத்துருக்காங்க புக்கில். நம்ம இது மாதிரி வந்து ஒரு ஒரு கொஷின்ஸுக்குமே வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக மைண்ட் மேப்லாம் வந்து நம்மளாவே ஓனாக மைண்ட் மேப் போட்டு படித்தோன்னா ரொம்பவே வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே டைம் வந்து ரொம்ப வந்து நம்மளுக்கு ஞாபகமாக இருக்கும், கடைசி வரைக்கும் மறக்காமல் இருக்கும். ஸோ அது மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா விசையோட காரணிகள் கொடுத்துருக்காங்க. ரெண்டு காரணிகள், அதான் சொன்னேன் இல்லையா, உயிருள்ள காரணிகள், உயிரற்ற காரணிகள் சொல்லியிருக்கேன். அடுத்தது வந்து தொடுதலின் அடிப்படையில் வந்து இந்த விசையை எப்படியெல்லாம் வகைப்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடு விசை, தொடா விசைன்னு சொல்லிட்டு வகைப்படுத்துகிறாங்க.
தொடு விசை. தொடு விசை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, காற்றினால் கொடி அசைந்தாடுவதும் மாடு வண்டியை இழுப்பதும் தொடு விசையாகும். தொடு விசை அப்படின்னு கேட்டாங்கன்னா, காற்றினால் கொடி வந்து அசைந்தாடுவதும் மாடு வண்டியை இழுப்பதும் தொடு விசையாகும். தொடா விசை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, காந்த விசை மற்றும் புவி ஈர்ப்பு விசை ஆகியவை தொடா விசை ஆகும். காந்த விசை மற்றும் புவி ஈர்ப்பு விசை ஆகியவை தொடா விசையாகும். தொடு விசையை வந்து இன்னும் ஈஸியாக எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, பொருளினை தொடுவதன் மூலம் விசையானது செயல்படுத்தப்படுகிறது. பொருளினை தொடுவதன் மூலம் விசையானது செயல்படுத்தப்படுகிறது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா தொடு விசை அப்படின்னு வந்து சொல்லலாம். விசைகளை இன்னும் ஈஸியாக எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, விசையானது பொருளினை தொடாமல் செயல்படுத்தப்படுகிறது. விசையானது பொருளினை தொடாமல் செயல்படுத்தப்படுகிறது. இதுதான் பார்த்தீங்கன்னா தொடா விசைகள் என அழைக்கப்படுகிறது. தொடு விசைக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா கால்பந்து உதைத்தல். தொடா விசைக்கு எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்கன்னா காந்தம் இரும்பை கவர்தல். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தொடா விசைக்கான எடுத்துக்காட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இயக்கத்துடைய வகைகள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேர்கோட்டு இயக்கம், வளைவு பாதை இயக்கம், வட்டப்பாதை இயக்கம், தற்சுழற்சி இயக்கம், அலைவு இயக்கம், ஒழுங்கற்ற இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 வகையான இயக்கங்களை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நேர்கோட்டு இயக்கம் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நேர்கோட்டு இயக்கம்னா நேர்கோட்டு பாதையில் நடைபெறும் இயக்கம் தான் பார்த்தீங்கன்னா நேர்கோட்டு இயக்கம். இதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா நேர்கோட்டு பாதையில் நடந்து செல்லும் மனிதன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வளைவு பாதை இயக்கம். வளைவு பாதை இயக்கம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா முன்னோக்கி சென்று கொண்டு தனது பாதையின் திசையை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கும் பொருளின் இயக்கம். முன்னோக்கி சென்று கொண்டு தனது பாதையின் திசையை மாற்றிக்கொண்டிருக்கும், அதுதான் பார்த்தீங்கன்னா திசையை மாற்றிக்கொண்டிருக்கும் ஒரு பொருளோட இயக்கம் தான் பார்த்தீங்கன்னா வளைவு பாதை இயக்கம் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு வந்து எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா வீசி எறியப்பட்ட பந்து, வீசி எறியப்பட்ட பந்து. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வட்டப்பாதை இயக்கம். வட்டப்பாதை இயக்கம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா வட்டப்பாதையில் நடைபெறும் இயக்கம். வட்டப்பாதையில் நடைபெறும் இயக்கம். இதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா கயிற்றின் முனையில் கட்டப்பட்டு சுழற்றப்படும் கல்லின் இயக்கம். கயிற்றின் முனையில் கட்டப்பட்டு சுழற்றப்படும் கல்லின் இயக்கம், அதுதான் பார்த்தீங்கன்னா வட்டப்பாதை இயக்கம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தற்சுழற்சி இயக்கம். தற்சுழற்சி இயக்கம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அச்சினை மையமாக கொண்டிருக்கும் பொருளின் இயக்கம். ஒரு அச்சினை பார்த்தீங்கன்னா மையமாக கொண்டிருக்கும் பொருளோட இயக்கத்தை தான் பார்த்தீங்கன்னா நம்ம தற்சுழற்சி இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம்.
இதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா பம்பரத்தின் இயக்கம். எடுத்துக்காட்டு வந்து பம்பரத்தின் இயக்கம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அலைவு இயக்கம். அலைவு இயக்கம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளியை மையமாக கொண்டு குறிப்பிட்ட கால இடைவெளியில் முன்னும் பின்னுமாகவோ அல்லது இடம் வலமாகவோ மாறி மாறி நகரும் பொருளின் இயக்கம் அப்படின்றது தான் அலைவு இயக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா தனி ஊசல். இதனுடைய எடுத்துக்காட்டு தனி ஊசல். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒழுங்கற்ற இயக்கம். ஒழுங்கற்ற இயக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெவ்வேறு திசையில் நகரும் பொருளின் இயக்கம். வெவ்வேறு திசையில நகரும் பொருளினுடைய இயக்கத்தை தான் பார்த்தீங்கன்னா ஒழுங்கற்ற இயக்கம் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் நெருக்கம் மிகுந்த தெருவில் நடந்து செல்லும் மனிதர்களின் இயக்கம். மக்கள் நெருக்கம் மிகுந்த தெருவில் நடந்து செல்லும் மனிதர்களுடைய இயக்கத்தை தான் வந்து நம்ம ஒழுங்கற்ற இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதிர்வுறுதல். அதிர்வுறுதல் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கூட கேட்பாங்க. அதிர்வுறுதல் அப்படின்னா அலைவானது அதிவேகமாக நடைபெறும் போது நாம் அந்த இயக்கத்தினை அதிர்வுறுதல் என அழைக்கிறோம். அலைவானது பார்த்தீங்கன்னா அதிவேகமாக நடைபெறும் போது நாம் அந்த இயக்கத்தினை அதிர்வுறுதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சீரான இயக்கம். சீரான இயக்கம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட கால இடைவெளியில் சீரான வேகத்தில் இயங்கும் பொருளின் இயக்கத்தினை நாம் சீரான இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். குறிப்பிட்ட கால இடைவெளியில் சீரான வேகத்தில் இயங்கும் பொருளின் இயக்கத்தின், அதாவது சீரான வேகத்தில் இயங்கக்கூடிய ஒரு பொருளை தான் வந்து நம்ம சீரான இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சீரற்ற இயக்கம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா மாறுபட்ட வேகத்தில் இயங்கும். மாறுபட்ட வேகத்தில் வந்து இயங்கக்கூடிய ஒரு பொருளுடைய இயக்கத்தினை தான் வந்து நம்ம சீரற்ற இயக்கம் அப்படின்னு சொல்கிறோம். மாறுபட்ட வேகத்தில் இயங்கும் பொருளின் இயக்கத்தினை சீரற்ற இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரோபாட்டுகள் என்பவை டேஷ் இயந்திரமாகும். ரோபாட்டுகள் என்பவை டேஷ் இயந்திரமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானியங்கி இயந்திரமாகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவுக்கு படிந்த ஊழியர் என பொருள்படும் ரோபோட்டா என்ற செக்கோஸ்லோவாக்கியா வார்த்தையிலிருந்து ரோபாட் என்ற வார்த்தையானது உருவாக்கப்பட்டது. அதாவது ரோபோட்டுன்ற வார்த்தை வந்து எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா பார்த்தீங்கன்னா செக்கோஸ்லோவாக்கியா என்ற வார்த்தையிலிருந்து தான் வந்து ரோபோட்டுன்னு என்ற வார்த்தை வந்து உருவாகுது. இது வந்து என்ன பொருள்படும் பார்த்தீங்கன்னா உத்தரவுக்கு படிந்த ஊழியர். ரோபோட்டை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா உத்தரவுக்கு படிந்த ஊழியர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம்.
அதாவது வந்து இராணுவத்துக்கு பயன்படக்கூடிய ரோபோட்டுடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 4 கால் ரோபோ. இராணுவத்திற்கு பயன்பாட்டிற்காக வச்சிருக்கிற ரோபோ வந்து பார்த்தீங்கன்னா 4 கால் ரோபோ. தொழிற்சாலையுடைய பயன்பாட்டிற்காக வச்சிருக்கக்கூடிய பயன்பாட்டிற்காக ரோபோட்டை வந்து வச்சுருக்காங்க. அதாவது தொழிற்சாலையுடைய பயன்பாட்டிற்காக படிக்க செய்யணும். ஒன்று விடாது நம்ம ரீட் பண்ண செஞ்சு நம்ம புரிஞ்சு படிக்கணும். புரிஞ்சு படிச்சோன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இதில் வந்து நம்ம சக்ஸஸ் பண்ணலாம். அப்படியே மனப்பாடமாக பண்ணக்கூடாது. நம்ம வந்து இந்த பாடத்தை வந்து ஒரு முறைக்கு 2 முறை வந்து இதில் எது எதெல்லாம் இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று ஒன்றுத்தையும் பார்த்து அண்டர்லைன் பண்ணியோ இல்லை மைண்ட் மேப் போட்டோ நம்ம படித்தோன்னு சொன்னிங்கன்னா ரொம்பவே வந்து நம்மளுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ அது மாதிரி வந்து படிங்க. நானுமே வந்து இப்போ அது மாதிரி தான் படிச்சுட்டு இருக்கேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இவ்வளோ கொஷின்ஸ் தான் இருக்குது. ஸோ எல்லா கொஷின்ஸுமே வந்து நான் உங்களுக்கு வந்து ரீட் பண்ணி காட்டிட்டேன். ஸோ எல்லாமே வந்து நோட்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது வந்து நம்மளே வந்து தனியாக உட்காந்து படிக்கிறத விட இது மாதிரி வந்து குரூப் ஸ்டடியோ இல்லை வந்து மற்றவங்க சொல்லி நம்ம கேட்டு படிக்கும்போதோ கண்டிப்பாக வந்து அது நம்மளுக்கு மறக்கவே மறக்காது, நினைவில் எப்போவுமே இருக்கும். ஸோ அது மாதிரி வந்து படிக்க செய்யுங்க. ஸோ இதோட வந்து இந்த வீடியோஸ் வந்து நான் முடிச்சுக்கிறேன். அடுத்ததாக வந்து இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Okay friends, bye.